கோவையில் கோவை வித்யா மந்திர் பள்ளி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற சூலூர் குறு மைய விளையாட்டுப் போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பாக பாரதியார் தின, குடியரசு தின விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவையில் மண்டல அளவிலான சூலூர் குறு மைய விளையாட்டுப் போட்டிகள் அரசூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. அவினாசி சாலை தொட்டிப்பாளையம் பிரிவு பகுதியில் உள்ள கோவை வித்யா மந்திர் பள்ளி ஒருங்கிணைத்து நடத்திய இதில் சூலூர் பகுதிக்கு உட்பட்ட சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ் மற்றும் ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளும் நடைபெற்றன. போட்டிகளை ஒருங்கிணைத்த கோவை வித்யா மந்திர் பள்ளியின் தாளாளர் பிரதேவ் ஆதிவேல் கூறுகையில், மாணவர்களின் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த போட்டிகள் நடைபெற்று வருவதாகவும், அடிப்படையாக மண்டல அளவிலான விளையாட்டுகளை ஊக்குவித்தால் மட்டுமே நாட்டிற்கு நல்ல விளையாட்டு வீரர்கள் கிடைப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். இதில் தேர்வு செய்யப்படும் அணிகள் மற்றும் வீரர்கள் அடுத்து நடைபெறவுள்ள மாவட்ட அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அவர் கூறினார்.
ப்ரெஸ் பீப்புளுக்கு இனிய காலை வணக்கம். அதாவது இப்போ நாம எங்க இருக்கோம்னா கேபிஆர் காலேஜில் இருக்கோம். நான் பிரதேவ் ஆதிவேல், கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட். இந்த வருஷம் சூலூர் ஜோனல் கேம்ஸு நம்ம ஸ்கூலுக்காக District Inspector of Physical Education நமக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் சூலூர் நடக்கிற அனைத்து கேம்ஸும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா football, throw ball, volleyball, basketball, handball, ball badminton, hockey போன்ற அனைத்து கேமும் நம்ம சூலூர் ஜோனுக்கு உட்பட்ட கேம்ஸ் எல்லாமே நம்ம வந்து இங்கே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு கேபிஆர் காலேஜில். இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு சிஇஓக்கும் டிஐபிக்கும் மிக்க மிக்க ரொம்ப நன்றி. அதையும் தாண்டி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்போ இந்தியா ஸ்போர்ட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்மளோட இந்தியாவோட ஜனத்தொகை.